வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆனந்த் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா, திருமணமாகி சந்தோஷமாக இருக்க வேண்டிய வாழ்க்கையை ஏன் டைவர்ஸ் வரைக்கும் போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு மெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 காரணம் இருக்குங்க. இந்த 5 காரணத்தை விட்டால் வேறு எதுவுமே இல்லை. ஸோ ஒன் பை ஒன்னாக நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து புரிஞ்சிக்கின்னு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது வந்து எல்லாருக்கும் அப்ளிகபிளாக சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி செக் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதால இதை போல் டைவர்ஸ் வந்து ஆயின்னு இருக்குது. ஸோ இதை வந்து அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம குறைக்கலாம் இல்லைங்களா? ஸோ அதுக்காக ஒரு சின்ன வீடியோ தான் இது. ஓகே, நம்பர் 1 நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குடும்ப பிரச்சனை. குடும்ப பிரச்சனைன்னு வரும்போது முதல்ல இருக்கிற காரணம் பார்த்திங்கன்னா இந்த மாமியார் மருமக சண்டை தான். ஸோ இந்த மாமியார் மருமகளுக்கு சண்டை மூட்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு நாத்தனார்னு ஒருத்தர் இருப்பாங்க. ஸோ இந்த நாத்தனார் பண்ணுற வேலைங்களால் மாமியார் மருமகளுக்கு சண்டை வரும். ஸோ இல்லைனாக்கா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அம்மா மகளை போல தான் பழகுவாங்க. பட் ஆனால் சென்டரில் ஒரு உருவம் இருக்குது இல்லையா, அந்த நாத்தனார் என்ற ஒரு கேரக்டர் இருக்கும்போது அவங்க சொல்கிறது, ஏன்னா ஒரு பொண்ணாக மருமகளான்னு வரும்போது பொண்ணுன்றது தான் முக்கியமாக பார்க்குறாங்க. ஸோ அதனால் அந்த பொண்ணுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்யும் போது இந்த சைடில் இருக்கக்கூடிய, அதாவது புதுசாக ஒரு பொண்ணு வந்து வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்திருக்க பொண்ணு அவங்க புருஷங்காரனை பார்க்கும்போது ஸோ இந்த சைடில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேப் வந்து ஆகுது. ஏன்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க செல்ஃபிஷாக அவங்கவுங்க குடும்பத்தை தான் எடுத்துக்கன்னு வைக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆன நாத்தனார்னு சொன்னேன் இல்லையா, அந்த பெண் வந்து அவங்க வீட்டு குடும்பத்தை தான் வந்து முதல்ல வைக்கும். ஸோ செகண்ட் வந்து தான் அந்த அண்ணன் குடும்பத்தையோ இல்லை தம்பி குடும்பத்தையோ பார்த்துக்குவாங்க. அதே போல் தான் இந்த புதுசாக வர்ற பொண்ணும் அந்த அண்ணன்காரனை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இல்லை தம்பியை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அவங்களுடைய குடும்பம்னு சொல்லி தான் அதை வந்து பார்க்கும். ஆனால் இங்கே என்னன்னாக்கா எல்லாமே வந்து ஒன்றா இருக்கணுன்ற பேரில் ஸோ இவங்க வந்து பண்ணுற பிரச்சனைகளால் வந்து அதிகமான பிரச்சனைகள் அதிகமாக உருவாகுது. ஸோ இது வந்து எப்படி தடுக்க முடியும்னாக்கா, பொண்ணு வீட்டிலேருந்து சைடில் இருக்கவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா பொண்ணுக்கு வந்து சொல்லி தரணும் எப்படி இருக்குமா, எப்படி குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பொண்ணு வீட்டு சைடில் இருந்தும் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து சொல்லி தந்த அந்த பொண்ணை வந்து கெடுத்துருவாங்க. அதே போல் பையன் வீட்டு சைட்லேயும் உன் பொண்ணு இந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு வேலை செய்ய மாட்டேங்குது, இதை போல் பண்ணுதுன்னும் போது அந்த பையனுக்கு வந்து புரியாமல் அந்த பொண்ணு மேலே ஒரு கோவத்தை ஏற்படுத்துகிறோம். ஸோ இந்த பிரச்சனையை முதல்ல நம்ம தடுத்தோம்னா எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாக போய்டும். அதாவது ரெண்டு குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையும் பாதிக்கு பாதி தீர்ந்தது மாதிரி தான். அடுத்து இருக்கிற பிரச்சனை பார்த்திங்கன்னா கடன் தொல்லை. அதாவது கடன் மட்டும் இல்லை, ஃபைனான்ஷியல்னு வச்சுக்கலாம், இல்லை காசு விஷயமா வச்சுக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து அளவுக்கு மீறி வந்து கடனை வாங்கி சுமக்கும் போது அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பயம் ஏற்படுது. எங்கே என் கணவன் வந்து அதிகமாக கடனை போய் மாட்டிக்க போகிறானோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. ஏன்னாக்கா நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு மாதத்துக்கு 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் வந்து இஎம்ஐயே கட்டணும் இல்லை வட்டி கட்டணும் அப்படின்னும் போது நம்ம சம்பாதிக்கிற பணம் வந்து எங்கே போகுதுன்னா வட்டிக்கு தான் போகுது. ஸோ இது வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வட்டியை கட்ட போகிறீங்க. பட் ஆனால் வருமானம் குறைவாக இருக்குது, அதாவது ப்ராஃபிட் கம்மியாக இருக்குது. ஆனால் நீங்கள் எல்லாமே வந்து வேறு யாருக்காவது கொடுத்தாகணும். உதாரணத்துக்கு வந்து ஒரு டிவி வாங்கியிருக்கீங்க, ஒரு 50,000 ரூபாய் கொடுத்து டிவி வாங்கியிருக்கீங்க, அதுக்கான இஎம்ஐ நீங்கள் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வந்து ஒரு 2000 3000 கட்டும்போது உங்கள் பேக்கெட்லேருந்து அது வந்து அடிப்படும். ஸோ அது வந்து அங்கே மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைங்களுக்கோ இல்லை வந்து உங்கள் மனைவிக்கோ இல்லை உங்களுக்கே கூட எதுவுமே வாங்க முடியாத அளவுக்கு ஒரு நிலைமை இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த ஃபைனான்ஷியல் விஷயத்தில் வந்து மிகப்பெரிய ப்ராப்ளம் ஏற்படுது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு கடனை தீர்த்துட்டு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆசைப்பட்ட மாதிரி எல்லா விஷயமும் நடக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான விஷயத்த நீங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது ரொம்ப வந்து ரிஸ்க் எடுக்கிறன்ற பேரில் பல விஷயங்கள் வந்து பண்ணுவீங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு கார் வாங்குவீங்க. கார் வந்து 1 லட்சம் 2 லட்சம்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து ஒரு 5 லட்ச ரூபாயில் ஒரு லக்ஸரியாக வேணுன்றதுக்காக வாங்கியிருப்பீங்க. ஸோ 1 லட்சம்னும் போது உங்களுக்கு வந்து கட்டுறதுக்கு முடியுது அப்படின்றதால 1 லட்ச ரூபாய் நீங்கள் வாங்கிட்டீங்க. பட் ஆனால் அதே வந்து 5 லட்சம் ரூபாய் வரும்போது உங்களால் கட்ட முடியல. பட் ஆனால் உங்களோட வீட்டுக்காக நீங்கள் வந்து வாங்கிறீங்க, அதாவது லக்ஸுரியல் லைஃப் இருக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ இஎம்ஐ கட்ட வேண்டியது. ஆனால் 1 லட்ச ரூபாய் நீங்கள் வந்து வாங்கியிருந்தீங்கன்னா அந்த 1 லட்ச ரூபாய்க்கான கார் வந்து வந்திருக்கும். பட் ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, 1 லட்ச ரூபாய் கார் கிடைக்குமானா அது வந்து நான் வந்து பேச வரல, இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு மட்டும்தான். அளவுக்கு வந்து கடனை தீர்த்துட்டு குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்தீங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும். அதே போல் வந்து வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து வேலை வீடு வேலை வீடுன்னு இருக்கும்போது அந்த காசால் தான் உங்களுக்கு வந்து பாதிக்கு பாதியான பிரச்சனை வருது. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக தீர்ந்துடும். ஸோ ரெண்டாவது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது இந்த ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம்ஸை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றது தான். ஓகே, மூணாவது மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் ப்ராப்ளம் தான். செக்ஷுவல் ப்ராப்ளம்னு வரும்போது பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நான் சொன்னேன் இல்லையா, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு வேலை வேலை வேலைன்னு ஒரு மிஷின் மாதிரி ஓடினு இருப்பீங்க. ஸோ இது வந்து ஒரு நாள் கூட உங்களுக்கு லீவு கிடைக்காது. அதாவது வீட்டில் வந்து இருக்க முடியாது. உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு இருப்பீங்க. அதே போல் உங்களோட சேலரியும் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ கம்மியாக இருக்கிறதால நீங்கள் வந்து ஓட்டி பண்ண வேண்டியது இருக்கும். அதே போல் வீக்கெண்ட்லலாம் வேலை பண்ணுறது வேறு இருக்கும். அதேமாரி ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் எதனா கேட்டாங்கன்னா, அதாவது கல்யாணத்துக்கோ இல்லை வேறு ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து நீங்கள் ரிலேட்டிவ் விசிட்டுக்கு போகணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு லீவ் கூட கிடைக்காது. ஏன் உங்களுக்கே ஒரு நாள் ஜுரம் அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து லீவ் கிடைக்காது. இந்தமாரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வந்து வேலை பண்ணியிருப்பீங்க. அந்த வந்து ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா வர்றதால உங்களுக்கு வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு இடத்துல அதிகமான நேரம் உட்காரும் போது உங்களோட பேக்ஸ் வந்து ப்ராப்ளம் வரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹீட், அதாவது பாடி வந்து ரொம்ப அதிகமான ஹீட்டாக இருந்தால உங்களுக்கு சில ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். ஸோ இதனால் வந்து நிறைய வந்து அவாய்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் பெண் வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணுவாங்க உங்களை, இல்லை ஆண் வந்து அவாய்ட் பண்ண சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டாவது காரணம் வந்து இதுலேயே பார்த்திங்கன்னா வேறு ஒரு பெண்ணோடையோ இல்லை வேறு ஒரு ஆணோட தொடர்பு இருக்கும்போது இந்த வந்து ப்ராப்ளம்ஸ் வருது. இதுக்கான மெயின் ரீசனும் வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன். ஸோ அதே போல் தான் நடந்துன்னு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இந்த ப்ராப்ளமும் வந்து கம்மியாகும். அதே போல் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நாலேஜ் இருக்க வேண்டியது இருக்குது. நல்ல ஃபுட் ஐட்டமும் சாப்பிட்டிங்கன்னா உங்களோட லைஃப் வந்து கொஞ்சம் சூப்பராக போகும்.
நாலாவது விஷயம் பார்த்திங்கன்னா பேராசை. பேராசைன்னு வரும்போது என்னன்னு சொல்லுவாங்கன்னா, ஒரு பொண்ணுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறது, இல்லை ஒரு பையன் வந்து அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறத வந்து பேராசைன்னு நம்ம சொல்லலாம். அதாவது பேராசைப்படுங்க, நான் வந்து இல்லைன்னு சொல்ல வரல. பேராசைன்றது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு 20,000 ரூபாய் சம்பளம் வாங்கினு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 20,000 ரூபாய்க்கு மேலே வந்து ஐட்டம் வந்து வாங்க போகிறீங்க. இப்போ வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுனாக்கா அந்த பொண்ணு வந்து அது மேக்கப் செட் அது இதுன்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்குள்ள போயிடுச்சுனாக்கா 10,000 ரூபாய் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து கொடுக்கும்போது அந்த இடத்துல வந்து 10,000 ரூபாய் வந்து ஷார்ட்டேஜ் ஆகுது இல்லைங்களா? அதுக்காக நீங்கள் மேக்கப்பே பண்ணாதேன்னு சொல்ல முடியுமா? இல்லை. ஸோ அதுக்கான லக்ஸுரி அமௌண்ட்டும் இருக்குது. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் குறைக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு புடவை வாங்கினீங்கன்னா 5,000 ரூபாய் கிட்ட வருது. ஸோ இதை வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது. அதே மாதிரி பையன் சைட்லேருந்து பார்க்கும்போது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குடிய பழக்கம் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு வந்து 200லேருந்து 300 ரூபாய் வந்து செலவு பண்ணுறாங்க. அது வந்து நான் ஒரு சாம்பிள் சொல்லியிருக்கேன். பட் ஆனால் ஒரு நாளைக்கு வந்து 500 600 ரூபாய் அதாவது சம்பாரிச்சிட்டு அதில் வந்து 300 400 ரூபாய் வரையும் தண்ணி அடிக்கிறதுக்கு, அதாவது பாருக்கும் இதுக்கும் குடிக்கிறதுக்கு மட்டுமே செலவு பண்ணுறவங்க அதிகமாக இருக்காங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா மிகப்பெரிய வந்து பட்ஜெட் ப்ராப்ளம்ஸ் வந்து வருது. ஸோ இதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள் வாழ ட்ரை பண்ணணும். ஸோ பட்ஜெட்டுக்குள்ளே வாழ ட்ரை பண்ணணுன்றது வந்து எப்படி வாழ்கிறது அப்படின்னு யோசிப்பீங்க. இப்போ நான் சொன்னேன், இது வந்து வீண் செலவுங்க அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஃபுட் ஐட்டம்னா ஃபுட் ஐட்டம் என்னென்ன ஒரு மாதத்துக்கு தேவையோ இருந்தோ அதை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். பட் ஆனால் ஒரு இடத்துலேருந்து கடனை வாங்கி நீங்கள் வந்து அதிகமாக பண்ணும்போது, அதாவது ஒரு பையன் வந்து கம்மியாக செலவு பண்ணும்போது பொண்ணு வந்து அதிகமாக செலவு பண்ணாலும், இல்லை வந்து பொண்ணு அதிகமாக கம்மி செலவு பண்ணி ஒரு பையன் அதிகமாக செலவு பண்ணாலும் இந்த ப்ராப்ளம் என்ன வருதுன்னா பேராசையில் போய் முடியுது. அதாவது இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னாக்கா, கடன்களை வந்து அதிகமாக வாங்குறது, ஒரு கேம் ஆடுவீங்க நீங்கள், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சில கேம்ஸ் எல்லாம் ஆடுவீங்க, ஆன்லைன் கேம்ஸ் எல்லாம். இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி அதிகமாக வந்து லாஸ் ஆகிடுவீங்க. ஸோ இந்த மேலே வந்து பேராசைகள் அதிகமாக இருக்கும் போது இந்த பொண்ணுக்கு வந்து தெரிய வருது, இல்லை வந்து இந்த பையனுக்கு வந்து தெரிய வருது. அதனால் வந்து அதிகப்படியான டைவர்ஸ் வந்து சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகே, நம்ம வந்து எண்ட் ஆஃப் the topic வந்திருக்கோம். அதாவது குடும்ப சூழ்நிலை. குடும்ப சூழ்நிலையும் ஒரு காரணமாக இருக்குது. இப்போ நான் வந்து 4 சொன்னேன் இல்லையா, இந்த 4 சேர்த்து தான் இந்த குடும்ப சூழ்நிலைக்குள்ளே வந்து வருது. அதாவது நீங்கள் ஒரு ஏரியாவில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஏரியாவில் என்ன பழக்கம் இருக்கோ அதை வந்து இந்த குடும்பத்தில் வந்து எஃபெக்ட் ஆகும். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லம்மில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸ்லம்மில் இருக்கும் போது அவங்களுக்கான கல்ச்சர் தான் வரும். அதே வந்து வேறு இடத்துல ஒரு சிட்டியில் இருக்காங்கன்னா அவங்களுக்கான கல்ச்சர் வரும். ஒரு கிராமத்தில் இருக்காங்கன்னா அந்த கிராமத்துக்கான கல்ச்சர் வரும். ஸோ இதை போல் வந்து ஒரு குடும்ப சிஸ்டம்ன்றது ஒரு ஒரு குடும்பத்துக்கும் வேறு வேறு இருக்குது. இதனால் வந்து என்ன பிரச்சனை வருதுனாக்கா, வீட்டில் வந்து யாரோ தெரியாதவங்களை வந்து நம்ம வந்து அட்மிட் பண்ணுற மாதிரி தான் கணக்கு. அது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, சில பேர் வந்து வேறு வேலை விஷயமா வந்திருப்பாங்க, சில விஷயங்கள் நடந்திருக்கும். இந்த சூழ்நிலைகளை வந்து இருக்கிறதால அதிகப்படியான டைவர்ஸ் வந்து ஆகுது. அதாவது உங்களுக்கு சொல்லித் தர்றவங்க அதிகமாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒருத்தவனை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஹஸ்பண்ட் நான் இப்படி பண்ண இருக்கான், அவன் சரியில்லை, அவன் அதை பண்ண இருக்கான், இதை பண்ணின்னு இருக்கான், நீ எப்படி அவன் கூட வாழ்னு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து கன்வின்ஸ் பண்ணி விட்ருவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பையன்கிட்ட போய்ட்டு உன் பொண்டாட்டி என்ன இப்படி இருக்குது, அவன் என்ன சரியில்லை, இது மாதிரி பண்ண இருக்கா, அவங்க ஆம்பளைங்கள்ட்ட பேசின்னு இருக்கா இப்படின்ட்டு பொண்ணு மேலே வந்து பழியை தூக்கி போட்டுருவாங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, ரெண்டு சைடில் வந்து ஒரு கலகம் மூட்டுறதுக்குன்னு ஒரு ஆளுங்க இருப்பாங்க. அது வந்து உங்கள் சொந்தத்தில் இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேஷன் எல்லாமே இருப்பாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது உங்கள் குடும்பத்தில் இருந்து என்ன நடக்குதுன்னு. பட் ஆனால் வெளியில் வந்து உங்களை பற்றி ஒரு காசிப், அதாவது ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு மாதிரியான கிரியேஷன் எல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த பொண்ணு சரியில்லை, இந்த பையன் சரியில்லை, இவன் இப்படி பண்ண இருக்கான், அவங்க குடும்பத்துக்கு பார்க்குறதில்ல, அதை பண்ணுறான் இதை பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. அதேமாதிரி அந்த பொண்ணு விஷயத்தில் பண்ணுவாங்க. இது என்ன ஆகுதுனாக்கா, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நாளடைவில் ஒரு டவுட் வருது. எங்கே நம்ம புருஷன் வந்து இந்த மாதிரி பண்ணுறதால நம்மளுக்கு எதுவும் நஷ்டம் வருது, நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் வருது, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வருதுன்னு யோசிக்கும் போது அந்த பொண்ணு வந்து அவனை வந்து வெறுக்க ஆரம்பிக்கிறான். அப்படி இல்லைன்னா அந்த பையனுக்கும் சேம் இல்லைங்களா? அதே போல் அந்த பொண்ணை பற்றி தப்பு தப்பாக சொல்லும் போது அவன் என்ன தான் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அவனுக்கு ஒரு நாள் வந்து டவுட் வருது. இந்த டவுட்னால் வந்து அதிகப்படியான டைவர்ஸ் வந்து வருது. இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் பார்க்கும்போது முதல்ல வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கங்க. புரிஞ்சிக்கணும் உங்கள் வாழ்க்கையை வாழலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து இன்றைக்கே கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு 3 மாதத்துல இந்த குடும்பம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் ஒரு முட்டாள்தனம். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், பிறந்ததுலேருந்து உங்கள் அப்பா அம்மா கூட இருப்பீங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. தம்பி தங்கச்சிங்க இருப்பாங்க, அவங்க கூட உங்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஆனால் நேற்று வந்த பொண்ணு வந்து உங்கள் கூட அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது உங்கள் மேலே தப்பு இல்லைங்களா? அதேமாதிரி அந்த பையனும் யோசிச்சு பாருங்கள், வேறு குடும்பத்துலேருந்து வாழ்ந்துன்னு இருக்கான், திடீர்னு வந்து உங்கள் குடும்பத்தை வந்து புரிஞ்சிக்கணும் அப்படின்னு நினச்சாக்கா அது தப்பு இல்லைங்களா? ஸோ இது என்ன நடக்குதுன்னாக்கா புரியறதில்லை. இது வந்து இது வந்து பொண்ணு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பையன் வீட்டு சைடு இருக்க குடும்பத்தை வந்து அவங்க ஏற்றுக்கிறதில்ல. அதேமாதிரி பையன் வீட்டில் இருக்கவங்க பொண்ணு குடும்பத்தை வந்து ஏற்றுக்கிறது. ஆனால் கல்யாணம்னு வரும்போது எல்லாமே ஒரே குடும்பமாக சேர்ந்து பண்ணுறீங்க. பட் ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா அந்த சிரிப்பு இல்லாமல் அந்த குடும்பமே ஒட்டுமொத்தமாக அழிஞ்சிருது. அதுக்கப்புறமா அவங்க பொண்ணுக்கு சொல்லித் தராங்களோ இல்லை பையனுக்கு சொல்லித் தராங்களோ என்ன சொல்லித் தராங்க, இந்த பையனை விட்டுட்டு நம்ம வீட்டில் வந்து வந்துக்கும், நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணுக்கு வந்து ஓ நம்ம குடும்பத்தில் சப்போர்ட்டிவ் இருக்குது அப்படின்றதால அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு வீட்டு சைடே இருக்கும். அதேமாதிரி பையன் பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த பொண்ணு சரியில்லை அப்படின்னு சொல்லும் போது அவன் வந்து யோசிக்கிறான், ஓகே நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்ம ஒரு வேறு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அவன் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து கரெக்டாக புரிஞ்சிங்கன்னா ரெண்டு சைட்லேயே வந்து ஒரு சந்தோஷமான லைஃப்பை வந்து வாழ முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் 100% நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தாக்கா இந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்து இந்த சேட்டில் நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது போல் யூஸ் பண்ணாத இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இன்னும் வந்து இருக்கும். Thank you for வாட்சிங்.